அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம எல்லாருக்கும் தேவைப்படுகின்ற ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பதிவுங்க. வாழ்க்கையில் பணக்கஷ்டம் இல்லாத மனுஷங்களே கிடையாது. எப்படிப்பட்ட லட்சாதிபதி கோடீஸ்வரனாக இருக்கட்டும், சாதாரண மக்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமே பணம்ங்கிறது ஒரு கஷ்டம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒரு பணத்தேவை இருந்துக்கிட்டே தான் இருக்குது எல்லா வீட்லேயும். அப்படி நமக்கு இந்த பண கஷ்டத்தை தீர்ப்பதற்கு நம்ம செய்யக்கூடிய எளிமையான ஒரு தாந்திரிக பரிகாரம் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இதை அதுவும் நமக்கு செலவே இல்லாத, ஒரு ரூபாய் கூட செலவில்லாத ஒரு பரிகாரம். நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொருளை வைத்து, அதுவும் யாருக்குமே தெரியாமல் சூக்ஷ்மமான முறையில் செய்யக்கூடிய ஒரு விஷயம். இந்த ஒரு விஷயத்தை செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு நம்ம எல்லார்கிட்டையும் நம்ம சொல்லிட்டுலாம் அதை செய்யவே கூடாது. உங்கள் வீட்டு ஆளுங்களுக்கு மட்டும் தெரிஞ்சால் போதும். இது ரகசியம் ரகசியமாகவே உங்கள் வீட்டில் மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்களேன். கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள், பண வரவு ஏதாவது ஒரு வகையில் வரும், வருமானங்கள் பெருகும். அப்படி பணத்தேவை நிச்சயமாக பூர்த்தியாகும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். எல்லாருடைய வாழ்க்கையிலையும் பண தேடலுங்கிறது ரொம்ப பெரிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா நிறைய பேர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க. ஆனால் அந்த வருமானங்களானது கம்மியாக இருக்குது. இல்லாட்டி வீட்டுக்குள்ள வருமானங்கள் வந்து பத்த மாட்டேங்குது. குடும்ப செலவுகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா செலவுகளும் நாளாக நாளாக நமக்கு அதிகமாக தானே இருக்குது. அப்படிப்பட்ட அந்த பணமானது நமக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு வருமானங்கள் பெருக்குன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் எவ்வளவோ கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். கடவுள்கிட்ட எவ்வளவோ பிரேயர்கள், பரிகாரங்கள் நம்ம எல்லாமே செய்கிறோம். ஆனால் ஒன்றே ஒன்று பண்ணுங்க, நீங்கள் எவ்வளோ வந்து நம்ம உழைப்பு நம்ம கூடுதலாக எவ்வளோக்களவு உழைப்பு போட்டு அதற்கான முயற்சிகள் நம்ம செய்கிறப்ப கண்டிப்பாக இந்த மாதிரியான இறை வழிபாடுகளும் சின்ன சின்ன பரிகாரங்களும் நம்ம செய்கிறப்ப நமக்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நல்ல ரெட்டிப்பு பலன்கள் நமக்கு உடனுக்குடனே கிடைக்குங்க. இதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய வீட்டில் எல்லாருடைய வீட்லேயும் பூஜைக்கு வந்து வசம்பு வச்சுருப்போம். பெயர் சொல்லாததுன்னு சொல்லுவாங்க. இந்த வசம்பு ஏற்கனவே பூஜைக்கு நீங்கள் உபயோகப்படுத்தினதாக இருக்கலாம், பழையதாக இருக்கலாம், இல்லை நம்ம பூஜைக்காக வாங்கி வச்சுருக்க புதியதாக இருக்கலாம். பழசோ புதுசோ எதுவாக இருந்தாலும் சரி, அந்த ஒரே ஒரு வசம்பு துண்டு நமக்கு இருந்தால் போதும். இப்போ அது எங்ககிட்ட இல்லைம்மா அப்படிங்கிறவங்க நீங்கள் கடையில் வந்து இதற்கு வந்து பேரம், அதாவது இந்த வசம்பு வாங்குறப்ப மட்டும் ஒரு சூக்ஷ்மம் இருக்குது. அதாவது நீங்கள் வந்து அவங்க கடைக்கார் என்ன விலை சொல்கிறாங்களோ அதை தான் கொடுத்து வாங்கிடணுமா. நம்ம பேரமே பேசாமல் வாங்கிட்டு வரணும். ஏன்னா இந்த வசம்பில் வந்து அவ்வளோ ஒரு சூக்ஷ்மமான ஒரு விஷயங்கள் இருக்குது. நமக்கு வந்து அந்த பண வரவு இருக்குது பார்த்தீங்களா, குடும்பத்துக்கு அந்த வருமானத்தை பெருக்குகின்ற சக்தி, அந்த பண வரவில் இருக்கக்கூடிய இந்த தடைகள், இது எல்லாம் முறியடிக்கக்கூடிய சக்தி வந்து இந்த வசம்புக்கு இருக்குது. அதனால தான் வசம்பை வைத்து செய்யக்கூடிய எந்த ஒரு பரிகாரமே வந்து நமக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். அப்படி அந்த ஒரே ஒரு சின்ன துண்டு ஒரு வசம்பு மட்டும் போதும். இதை வந்து நம்ம எங்கே செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய வீட்டோட நில வாசல் இருக்குது பார்த்தீங்களா. நில வாசல்னொன்னே நம்ம வெளியில் உப்பு முடிச்ச பரிகாரம் கட்டுவோம், அந்த இடத்துல கிடையாது. நில வாசலுடைய கதவு, அந்த கதவுல வெளிப்புறம் நமக்கு, அதாவது வெளிப்புறம் அல்லது உள்புறம் இந்த பக்கம் யாருக்குமே தெரியாமல் இந்த ஒரு விஷயத்தை இந்த வசம்பு கொண்டு நம்ம எழுதிட்டாலே போதும். இந்த வசம்பை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து உங்களுடைய நம்முடைய பூஜை ரூமில் சின்னதான ஒரு விளக்கை ஏற்றிருப்போம். அகல் தீபம், காமாட்சி தீபம், எந்த விளக்காக இருந்தாலும் அந்த விளக்கில் இந்த வசம்பை நீங்கள் லைட்டாக சுட்டுக்கோங்க. சுட்ட உடனே என்னாகும், அதனுடைய அந்த அந்த நுனி பாகமானது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கருப்பாக ஆரம்பிக்கும். அதுலேருந்து ஒரு கறி மாதிரி வர ஆரம்பிக்கும். அந்த கறி தொட்டே அந்த வசம்பு வச்சுட்டே நீங்கள் அப்படியே உங்களுடைய நிலைவாசலுடைய அந்த கதவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கதவுல சின்னதான ஒரு விஷயத்தை நம்ம பண்ணுறீங்க. அதாவது ஸ்வஸ்திக் சின்னத்தை நீங்கள் வரைகிறீங்க. பெருசாக அப்படியே பெரிய அளவில் ஸ்வஸ்திக் சின்னம் வ அந்த படம்லாம் வரைய வேணாம். சின்னதாக உங்கள் கண்ணுக்கு மட்டும் பட்டாலே போதும். வசம்பு வச்சு நம்ம செய்யக்கூடிய சின்னதான ஒரு ஸ்வஸ்திக் சின்னம். இந்த சின்னத்தை நம்ம அப்படி வரைகிறப்ப இது வந்து பார்க்கறதுக்கு கருப்பாக தான் இருக்கும். ஏன்னா அந்த வசம்பு கறி அந்த நம்ம சுட்டோன்னா அப்படி கருப்பாயிடுது பார்த்தீங்களா, கருப்பு கலரில் தான் இருக்கும். லைட்டாக தான் தெரியும் நமக்கு, எல்லாருடைய கண்ணுக்கும் தெரியாது. நான் உங்களுடைய கண், நம்ம செய்கிறவங்களுடைய கண்ணுக்கு மட்டும் தெரிஞ்சால் போதும். சின்னதான ஒரு ஸ்வஸ்திக் சின்னத்தை மட்டும் அந்த இடத்துல நீங்கள் வரைஞ்சி பாருங்களேன் நிலைவாசலை. அப்புறம் அதற்கு கீழே பக்கத்தில் லாபம்னு ஒரு வார்த்தை எழுதிக்கோங்க, அவ்வளோதான். இது வந்து உங்களுக்கு புரிந்தால் போதும். ஏன்னா எப்போ இந்த வசம்பு வச்சு நம்ம எழுதுகிறப்ப அந்த கரெக்டான அந்த சொல்லுவாங்க இப்போ லாபம்ங்கிற அந்த வார்த்தை கண்டிப்பாக யாருக்கும் பார்த்தாலும் தெரியாது. அதனால தான் சொல்கிறேன், கொஞ்சம் விட்டு விட்டு தான் இருக்கும். எப்படி இருந்தாலும் சரி, அந்த லாபம்ங்கிற ஒரு வார்த்தையும் ஸ்வஸ்திக்குங்கிற ஒரு சின்னத்தையும் உங்கள் கண்ணுக்கு தெரிகிற மாதிரி சின்னதான ஒரு இடத்துல நிலைவாசலுடைய கதவுல நீங்கள் எழுதிடணும். இவ்வளோதாங்க நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் இதுதான். இந்த பதிவு இந்த வந்து எப்போ செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்த பதிவை நீங்கள் எப்போ பார்க்குறீங்களோ எப்போ வேணாலும் செய்யலாம். இப்போ இன்றைக்கி வெள்ளிக்கிழமையாக இருக்குது, இன்றைக்கி செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம். செஞ்சுட்டு வாரத்துக்கு ஒரு முறை, நம்ம எப்பவுமே வியாழக்கிழமை தொடப்போம் பார்த்தீங்களா, அது மாதிரி வியா வாரத்துக்கு ஒரு முறை தொடச்சிட்டு வெள்ளிக்கிழமை திருப்பி இதே மாதிரி புதுசாக நீங்கள் இதே மாதிரி அந்த ஏற்கனவே உபயோகப்படுத்தின அந்த வசம்பு நம்ம முந்தின வாரம் இப்போ இந்த வாரம் எடுத்திருக்கீங்கன்னா அடுத்த வாரம் பார்க்குறப்ப கொஞ்சம் அந்த கருப்பு அப்படி தான் இருக்கும். அதே ப நம்ம பழசை உபயோகப்படுத்தினாலே போதும், புதுசு வார வாரம் மாற்ற தேவையே இல்லை. அந்த வசம்பு வச்சு நீங்கள் அப்படியே எடுத்து நீங்கள் சுட்டு அப்படியே நீங்கள் கையோடு நீங்கள் எப்போ பூஜை பண்ணுறீங்களோ அந்த பூஜை நேரத்தில் நீங்கள் கையோடு இப்படி எழுதி வச்சு பாருங்கள். நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட தரித்திரம், வறுமை, கஷ்டம் இது எல்லாத்துக்குமே அப்படி நிவர்த்தி ஆகிறதும் நமக்கு வந்து அந்த வசம்போருக்கு வந்து இருக்கக்கூடிய அந்த பண ஈர்ப்பு சக்தி இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாமே குடும்பத்தில் நல்ல ஒரு அபரிதமான ஒரு பண வளர்ச்சியானது இருக்கும். அடுத்தவங்களே ஆச்சரியப்படுவாங்க, நம்ம வீட்டுக்கு இவ்வளோ பணம் எப்படி வந்தது, நம்ம நல்லபடியாக நல்ல ஒரு சொகுசு வாழ்க்கை வாழ்கிறோமேன்னு சொல்லிட்டு அடுத்தவங்க ஆச்சரியப்படுற அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கை தரமானது நிச்சயமாக உயர்ந்திருக்குங்க. இது வந்து டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அடித்து சொல்லலாம். அதனால வாரத்துக்கு ஒரு முறை நம்ம செய்யக்கூடிய இந்த சின்னதான ஒரு விஷயம். ஏன்னா இந்த ஸ்வஸ்திக் சின்னம் என்னன்னு கேட்டிங்கன்னா நமக்கு அது மகாலட்சுமிக்கு உரிய ஒரு சின்னம். அதை வந்து எந்த இடத்துல இது வந்து நிறைய பேர் வந்து நம்ம இந்த நார்த் ஆளுங்கள் வட மாநிலத்துலலாம் பார்த்தீங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு தொழிலாக இருக்கட்டும், ஒரு ஆஃபீஸாக இருக்கட்டும், ஒரு வீடாக இருக்கட்டும், ஸ்வஸ்திக் சின்னத்தை எல்லா இடத்துலையுமே வரைஞ்சி வச்சுருப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த சின்னம் எங்கெல்லாம் இருக்கோ அந்த இடத்துலலாம் கண்டிப்பாக பணவரவு அதிகமாக இருக்கும், ரொம்ப அதீதமாக இருக்குங்கிற ஒரு ஐ ஐதீகமே இருக்குது. அதனால தான் அப்படிப்பட்ட அந்த சின்னத்தை வந்து அவங்க எல்லா இடத்துலையுமே வீட்டு நிலவாசலில் ஒட்டியிருப்பாங்க, பூஜை ரூமில் ஒட்டியிருப்பாங்க, ஆஃபீஸில் ஒட்டியிருப்பாங்க, அந்த கேஷ் ட்ராயரில் கூட உள்ளே கூட ஒட்டி வச்சுருப்பாங்க. அப்படி அந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை நம்ம அதுக்கு மேலே அப்படி பண அந்த பணப்புழக்கங்களானது நமக்கு அதிகரித்து தரக்கூடிய சக்தி இந்த ஸ்வஸ்திக் சின்னத்துக்கு இருக்குது. அதனால இந்த எளிமையான ஒரு முறை, அதுவும் இந்த வசம்பும் ஸ்வஸ்திக் சின்னம், இந்த லாபம், இந்த மூணுமே சேர்ந்து கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கை நிச்சயமாக மாற்றும். சின்னதான ஒரு அஞ்சு நிமிஷ வேலை தான். ஆனால் இதை ஆத்மார்த்தமாக நம்ம டெடிக்கேஷனோட முழு நம்பிக்கையோடு நம்ம செய்கிறப்ப நிச்சயமாக நமக்கு நல்ல ஒரு பலன்கள் கொடுக்குங்க. அதுவும் வெள்ளிக்கிழமையில் இந்த பதிவை யார் பார்க்குறீங்களோ நிச்சயம் பண்ணுங்கள். இப்போ நாளைக்கு தான் இந்த பதிவை தாமதமாக தான் பார்த்தோம். இந்த பதிவை நீங்கள் எப்போ பார்த்தாலும் சரி, பார்த்த ஒரு நிமிஷத்துல நீங்கள் பண்ணிடுங்க. அதற்கப்புறம் வார வாரம் வரக்கூடிய அந்த வெள்ளிக்கிழமையில் ஒவ்வொரு முறையும் இதே மாதிரி அந்த இடத்த தொடச்சிட்டு திருப்பி புதுசாக இது மாதிரி பண்ணிவிட்டு எப்போல்லாம் ஊதுபத்தியெல்லாம் காமிக்கிறோமோ அப்போ இந்த நிலவாசல் கதவுக்கும் காமிச்சிருங்க. எப்பயுமே இந்த நிலவாசல் வழியாக தான் நம்முடைய எல்லா தேவதைகள், நம்முடைய அதிர்ஷ்ட தேவதைகள், இஷ்ட தெய்வங்கள், குல தெய்வங்கள் எல்லாமே இந்த நிலவாசல் வழியாக தான் நம்முடைய வீட்டுக்கு வரதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட அந்த நில கதவுல நம்ம செய்யக்கூடிய இந்த சின்ன ஒரு விஷயம் செய்து பாருங்க, மாற்றங்கள் கண்டிப்பாக புரிய வரும். பெண்களுக்கான தீட்டு காலத்தில் இது பண்ணக்கூடாது. வீட்டில் இருக்க குழந்தைகள் இல்லாட்டி கணவரை வச்சு நீங்கள் பண்ண வச்சிடலாம். இப்போ புதுசாக தான் ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணலான் இருக்கோம், இல்லை புதுசாக ஒரு சின்னதாக ஒரு தொழில் தொடங்கலான் இருக்கோம் அப்படிங்கிறவங்க கூட இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ஆரம்பிச்சுட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் செய்யக்கூடிய சின்ன ஒரு வேலையே உங்களுக்கு பெரிய ஒரு லாபத்தை, நல்ல ஒரு பண வரவை உங்களுக்கு அதிலிருந்து தரும். அதனால் நீங்கள் போடுகின்ற முயற்சிகளில் நல்ல அதிகப்படியான ஒரு வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணுங்கள், நிச்சயம் நல்லதே நடக்கும். இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.